கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். இந்த நாட்களில் எத்தனையோ அமல்களை செய்வீங்க. ஆனால் சின்ன சூறாக்களே அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு 6 சின்ன சூறாக்கள் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமானவங்களுக்கு மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறா தான். இந்த சூறாக்களை, இந்த 6 சூறாக்களையும் மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க, ரொம்ப சிறப்பானது. இதை வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்திருக்காங்க. இன்னும் பல விஷயங்களுக்காக இது வந்து பலன் தரக்கூடியதாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் பொதுவாக வந்து தனித்தனியாக பலன்கள் சொல்றதுக்கு நேரம் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஒட்டுக்கா நம்ம சொல்லும் போது இது வந்து பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்குது. ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டு நம்மளை காப்பாற்றும். நமக்கு தேவையான நோய் நிவாரணமாக இது அமைகிறது. நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. மன அமைதியும் ஒரு வெற்றியும் தருகிறது. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு வெற்றியை தரும். அதே மாதிரி நம்மளுடைய துவாக்களை இந்த நாளில் கபூல் செய்ய வைக்கக்கூடியதாக இருக்குது. நம்மளுடைய பாவ மன்னிப்பு தான் இந்த நாளில் ரொம்ப சிறப்பான அமலாக இருக்குது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறாக்கள் ரொம்ப சிறப்பு. அப்போ இம்மை மறுமைக்கான எல்லா நல்லதுமே இந்த சூறாக்கள் இருக்குது. இப்போ அந்த சூறாக்கள் என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்துட்டு கையோட 3 முறை ஓதிக்கலாம். ஏன்னா சின்ன அமல் தான், ஓத தெரியாதவங்க காதில் கேட்கறது கூட உங்களுக்கு ஓதுன நன்மை தான் கிடைக்கும். இன்னைக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய நாள். கேட்ட கையோட அமல் செஞ்சுட்டு அப்பவே அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹு கீழ்வானத்தில் இருக்கக்கூடிய நாளாக இது இருக்கிறனால இந்த பாக்கியத்தை யாரும் நம்ம விட வேண்டாம். முதல் சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதா ஜாஹா நஸ்ருல்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடிய நஸ்ரு சூரா தான். அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் இந்த சூறாவை கொண்டு நமக்கு வரும். இதை ஓதுபவர்கள் எல்லா காரியத்திலையும் அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். எல்லா காரியத்திலையும் இனிமேல் வெற்றியாக அமையும். நீங்க எதிர்பார்க்காத நல்ல நல்ல திருப்பங்கள் இனிமேல் வாழ்க்கையில் அமையணும்னு சொல்லலாம். முதல்ல இந்த சூறாவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. வாங்க ஓதிட்டு அடுத்த சூறா என்னன்னு பார்க்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது சூரா வந்து பார்த்தீங்கன்னா இன்னா அஹ்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய கௌசர் சூரா. இந்த கௌசர் சூரா வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய கவலையை போக்கிய சூறாவாக இருக்குது. இன்னும் அவர்கள் வாழ்க்கையில ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தபோது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நிஹ்மத்துகளை நினைவு கூறிய சூறாவாக இந்த சூறா இருக்கு. இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் ஆறுதலாகவும் நேர் வழியாகவும் இன்னும் அருட்கொடைகளை பெருக்கெடுத்து கொடுக்கறதுக்கான ஒரு சூறா. அதனால இந்த சூறாவை வந்து 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. வாங்க ஓதிட்டு அடுத்த சூறா பார்க்கலாம்.
إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து மூன்றாவது சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லஸ்ரி இன்னல் இன்சானு அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்ரு சூறா. இந்த சூறா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சூறா குரான்லேயே வச்சு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூறாவுடைய சிறப்பு தெரியாதனால வல்லஸ்ரீ சூறாவை வந்து யாருமே வந்து ஓதுறதில்ல. ஆனால் அல்லாஹு ஒரு மனிதனுக்கு சொல்ல வேண்டிய 4 படிப்பினைகளை இதில் வச்சிருக்கான். இந்த 4 விஷயத்தை ஒரு மனிதன் பின்பற்றினால் போதும், அந்த மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெறுவான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த 4 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஈமான் கொள்வது, 2வது நற்செயல்கள் செய்வது, 3வது வந்து ஒருவருக்கொருவர் நேர்வழி காட்டிக்கொள்வது, 4வது பொறுமையாக இருப்பது. அந்த நான்கையும் வலியுறுத்தக்கூடிய இந்த சூறா நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. இதை 3 முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு அடுத்த சூறா பார்க்கலாம்.
والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து 3 சூறாக்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா குல் சூறாக்கள் வரும். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பின் ஃபலக். இந்த மூன்றையும் நீங்கள் என்ன பண்ணணும், 3 3 தடவை ஓதிக்கணும். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விற்கு விருப்பமான சூறா, நபி அவர்கள் அதிகமாக ஓதி வந்த சூறா, காலை மாலை இரவுன்னு சொல்லிட்டு பல்வேறு நேரங்களில் பிரித்து பிரித்து ஓதப்பட்ட சூறா. இன்னும் ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா வித பாதுகாப்புக்கும் இந்த சூறா போதும். ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்கு இந்த சூறா போதும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு வேண்டிய அனைத்தையும் பெறுவதற்கு இந்த சூறா போதும் சொல்லிட்டு பல வார்த்தைகள்ல ஹதீஸ்கள்ல கொடுக்கப்பட்டுள்ள சூறா தான் இந்த சூறா. அவ்வளோ பலன் மிகுந்த சூறா. ஆனால் இதை தான் நம்ம வந்து ஓதாமல் இருந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த 3 சூறாவையும் 3 3 தடவை அடுத்தடுத்து வரும் பாருங்க, ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல நம்ம குல்ஹுவல்லாஹு அஹத் ஓதிக்கலாம்.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து குல் அவுது பிரபின் ஃபலக் ஓதிக்கலாம்.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து குல் அவுது பிரபின் நாஸ் ஓதிக்கலாம்.
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அனைத்தையுமே ஓதி முடிச்சிட்டோம். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இந்த நாளில் இன்னும் செய்ய வேண்டிய அமல்களையெல்லாம் நம்ம ஒரு வீடியோக்களாக போட்டிருக்கோம். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் பண்ணுறேன். அதில் இருக்கக்கூடிய சூறாக்கள், அதில் இருக்கக்கூடிய துவாக்கள், திக்ருகளையும் ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.